Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 2 குழிக்கரண்டி அளவு ஆயில் விட்டுருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 10-15 பூண்டு அளவுக்கு எடுத்து தோலை உரிச்சிட்டு உரலில் தட்டி எடுத்து சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு மீன் குழம்புக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போது பூண்டு எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெயில் இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். தக்காளி பார்த்திங்கன்னா 1.5 தக்காளி எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி இது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போது நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிட்டு இப்போது அந்த குழம்புலே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நான் இப்போது மாங்காய் சேர்த்துருக்கேன். மாங்காய் சேர்த்து பண்ணால் அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து விட்டுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு.
இப்போது மீனோட தலைப்பகுதி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு கையாலையும் நல்லா குலுக்கி விடுங்க. அவ்வளோதான். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி மீனை வேக விடுவோம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேக விடலாம். அவ்வளோதான், நமக்கு நல்லாவே மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. பாருங்கள், மீன் அழகாக வெந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது சுட சுட சாதத்தோட இந்த மீன் குழம்ப சர்வ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.